Makkal Tv நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவோம் நிகழ்ச்சியில் பேசும் பெருமாள். சார், நிறைய ஆலயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாலும் பெருமாள்கிட்ட தானே பேசுவோம், பேசும் பெருமாள் இதுனா ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே அறிவியல் எவ்வாறு வேலை செய்கிறது, ஆன்மீகம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன் பொதுவாக பெருமாளிடம் பேசக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜர், அதற்கப்புறம் துலுக்க நாச்சியார், அதுக்கப்புறம் கருட பகவான், இவங்கெல்லாம் பெருமாள்கிட்ட பேசுகிறவங்களாம். இந்த இதை பற்றி நம்ம சென்ற நிகழ்ச்சியில் நிறைய சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் கூட பெருமாளே பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது. இந்த பெருமாளே பேசும் பொழுது ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் சொன்னேன், ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயன் கோயிலை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறோம். பேச முடியாதவர்களை பேச வைக்கக்கூடிய பெருமாளை நம்ம பார்த்துருக்குறோம். பெருமாளே பேசக்கூடிய அற்புதமான மேடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு முன்னாடி, காஞ்சிபுரம் டு வந்தவாசிக்கு முன்னாடி சுமார் ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைபாஸ் ரோட்டில் மெயின்லே கூழமந்தல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே பேசும் பெருமாள் அப்படின்னு கோயில், பைபாஸ் ரோட்டிலேருந்து கோயில் வாசல் மிக அருகிலே இருக்குது. இந்த கோயிலில் என்ன அதிசயம் அப்படின்னா, பெருமாள் பக்தர்கள் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து பெருமாள் பேசுகிறான். உதாரணமாக நான் போகிறேன், சார் நான் வந்து நிறைய நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு வந்து சில சிரமங்கள் இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு அப்படின்னு மன புலம்பல் மன சிலேதம் இருக்குதுல்ல, அதை போய் பேசின உடனே அந்த பெருமாளாகப்பட்டவர் நம்மளை கிரகரித்து கொண்டு கனவிலையும் நினைவிலையும் பேசக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் வரதராஜராக இருந்தாலும் கூழமந்தல் அப்படிங்கிற ஸ்தலத்தில் பேசும் பெருமாளாக இருக்கிறாராம். இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, இப்போ இப்போ சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனதில் இருக்கக்கூடிய ஒரு நீங்காத துயரம், ஒரு அபலம், ஒரு இழப்பீடு அல்லது அதிக சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த பிளட் ப்ரெஷர் வந்து கூடிருது அல்லது பிளட் ப்ரெஷர் குறைஞ்சிருது. அப்போ அந்த மனசில் உள்ள சுமையை கீழே இறக்கி வைக்கணும். எங்கே போய் இறக்கி வைக்கிறோம்? இறைவனிடம் தான் போய் இறக்கி வைக்கிறோம். இறைவனிடம் இறக்கி வச்ச பிறகு உடனே நடக்குது, காலதாமதம் நடக்குது. ஆனால் ஒரு காலமும் நடக்காமல் போகாது. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. இருந்தாலும் கொடுத்த நம்மளுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்பது மட்டும் இல்லாமல் நம்ம போன பிறகு நிந்திக்கிறதோ அல்லது அது பரிசு பரிகாசம் பண்ணுறதோ அல்லது பிறரிடம் சொல்லுவதோ மிகப்பெரிய குற்றம். அதை விட துரோக செயல் எதுவும் இல்லை. ஆனாலும் கூட ஆறுதல் சொல்வதற்காகவும் உன் பிரச்சனையுடைய தீர்வை களைய தீர்வை கண்டுபிடிச்சு பிரச்சனை களைவதற்காகவும் தான் இந்த கூழமந்தல்னு சொல்லக்கூடிய இந்த பேசும் பெருமாள் திருத்தலம். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் என்ன செய்யணும், மக்களுடைய கஷ்டங்களெல்லாம் கேட்கிறாராம் காது கொடுத்து. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரச்சனையை நம்ம வீட்டில் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறாங்க இல்லையா? கேட்குறதுக்கு அவகாசம் இல்லை, சலிச்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா ஓம் பிரச்சனை உன்னோட தாங்கிறாங்க. கட்டின மனைவி கூட இப்படி சொல்லக்கூடிய காலகட்டமாக அந்த மாதிரி இருக்குது. அப்போ மன ஆறுதல், மனதில் இருக்கக்கூடிய கொட்டக்கூடிய இட கொட்டுவதற்காக ஆலயங்களுக்கு சென்றாலும் கூட அந்த கூழமந்தல்னு சொல்லக்கூடிய பெருமாள் தன்னுடைய விஷயத்தை ஃபுல்லாக கேட்டுக்கொண்டு அவன் அதற்கு ஒரு தீர்வு கொடுக்கிறான். அற்புதமான ஸ்தலம். நம்ம மக்கள் டிவியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்தலங்களை கேட்க முடியும். சார், பிரச்சனை இல்லாதவன் வாழ்க்கை கிடையாது அப்படின்னு நம்ம எல்லாரும் வியாக்கியானம் பேசலாம். வாதம் வாழ்க்கைக்கு எடுபடாது. வியாக்கியானம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயமா போயிடுது. அப்போது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஆனால் இன்றைய நிலைமை எப்படி தெரியுமா போய் கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் பிரச்சனையே வாழ்க்கையாக போய்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையே வாழ்க்கையாக போயிருந்தால் வாழ்க்கை சலித்து விடும், புளித்து விடும், வாழ்க்கையே வெறுத்து விடும். அதற்கெல்லாம் ஒன்றும் அஞ்சாதே, கவலைப்படாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒன்றுலே தெய்வம் இருக்குது, ஊக்கமும் ஆக்கமும் இருக்குதுங்கிறத உணர்த்துவதும் அதற்கு சரியான தீர்வு கூறுவதும், தெய்வமாக நின்றாலும் கற்சிலையாக இருந்தாலும் கற்பட்டங்கி எட்டாத உயரத்தில் இருந்தாலும் மனிதனுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் தான் இந்த கூழமந்தல் பெருமாள் கோயில். இங்கே அறிவியல் எவ்வாறு வேலை செய்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ சமீப காலமாக தான் அந்த பைபாஸ் ரோடு வந்தது. அதற்கு முன்னாடி தான் அந்த வயல்வெளிகள் சூழ்ந்த இடமா இருக்கும். காஞ்சி மாச்சேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மதுரை மாநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநகரம் அப்படின்னா என்னன்னா, நம்ம மாநகராட்சின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். மாநகரம்னா பெரிய பெரிய அரசர்கள் குடிகொண்டது, ஆச்சாரியமார்கள் அங்கே இருந்தது, மிகப்பெரிய தெய்வங்கள் இருந்து அரசாட்சி பண்ணது தான் அந்த மாநகரம்னு பேர். அந்த காஞ்சி மாநகரத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய அந்த வான்வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிகளும் நல்ல கதிர்களும் நல்ல விசைகளும் அந்த இறைவனிடம் உள் செலுத்தப்பட்டு அதை கிரகித்து கொண்டு மிக எளிமையாக, மிக அற்புதமாக, மிக இனிமையாக, மிக அமைதியாக ஒன்றுமே தெரியாத குழந்தை போல் அந்த பெருமாள் நின்று அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போது இந்த அறிவியலாகப்பட்டது நம்ம மனம் புலங்காயுதம் அடும்போது ஒரு இன்னும் தெளிவாக விளக்கம் சொல்கிறேன். இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரொம்ப கவலைப்பட்டினா ஈரல் கெட்டு போயிடும், ரொம்ப அழுத அப்படின்னா கணையம் கெட்டு போயிடும் அப்படின்னு ஒவ்வொரு உறுப்புக்கும் இப்போ சமீப காலத்தில் விஞ்ஞானம் ஒரு கருத்து சொல்லுது. நீங்கள் ரொம்ப இதுவாக இருந்தீங்கன்னா தூக்கம் கெட்டு போயிடும், கண் நரம்பு பாதிக்கப்படும் அப்படிங்குது. ஆனால் இதெல்லாம் சொன்ன விஞ்ஞானம் மனம் கெட்டு போய்விடும், மனம் கெட்டு போகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்னும் விஞ்ஞானம் கண்டுபிடிக்கவில்லை. ஏன்னா விஞ்ஞானிகளை குறை சொல்ல வரல, ஆனால் நம்ம முன்னோர்களும் நம்மளை வழி நடத்தக்கூடிய தெய்வமும் பேசும் பெருமாளுங்கிற ஒரு சரித்திரத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. பெருமாளும் அவதாரம் எடுத்திருக்கிறாரு. நம்மளுடைய குறைகளையும் நம்மளுடைய கஷ்டங்களையும், ஏன் நம்மளுடைய இஷ்டங்களையும், எனக்கு இது வேணும், என் குழந்தை இதை படிக்கணும், எனக்கு இந்த மனைவி வேணும், எனக்கு இந்த காதலை வேணுங்கிற அந்த இஷ்டத்தை சொல்லும் பொழுது அவன் வாழ்க்கையை நமக்கு வழி வகுத்தவன் அவன்தான். இப்படி தான் உன் ஜாதகம், இப்படி தான் இருக்கணும்னு வழி வகுத்தாலும் கூட என்னை அண்டி அளவாக வந்துட்டேன்னு சொல்லி நம்மளிடம் கூட பிரச்சனையை கேட்டுக்கொண்டு பரிகாசம் செய்யாமல் இரிகாசம் செய்யாமல் நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய பேசும் பெருமாளாக அந்த கதிர்கள் நம்மளோட செலுத்தப்படுகிறது. இப்போ ஈரல் பாதிக்கும் கணையம் பாதிக்கும் சொல்கிறோம் இல்லையா, அதை உள்வாங்கினவுடனே நம்ம பாதிக்கக்கூடாதுன்னு ஒரு எச்சரிக்கை உணர்வு வருது இல்லையா? அந்த மாதிரி இந்த பெருமாள்கிட்ட போயிருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நம்மளோட செலுத்தப்பட்டு தன்னம்பிக்கையும் ஊக்கத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த கூழமந்தல் பேசும் பெருமாள்ங்கிற திருத்தலம். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான திருத்தலத்தில் மக்கள் டிவியில் இருக்கிறவங்களும் பிரச்சனை மட்டும் வாழ்க்கை இல்லை, பிரச்சனையே வாழ்க்கை இல்லை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு மட்டும் அல்லாமல் இந்த நாடும் நலமும் சுபிட்சம் பெறுவதற்காக அந்த பேசும் பெருமாளிடம் உங்கள் பிரச்சனையை மட்டும் இல்லாமல் என் பிரச்சனை மட்டும் இல்லாமல் நம்ம அத்தனுடைய பிரச்சனையும் எடுத்து கூறுங்கள், அவன் தீர்ப்பான். கேட்டால் தான் கிடைக்கும், கதவை திறந்தால் தான் காற்று வரும். கூழமந்தலுக்கு நான் மட்டும் செல்லல, நேயர்களும் சென்று இந்த நாட்டில் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வழிவகுக்குமாறு பெருமாளை பிரார்த்தனை பண்ணி தங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்புவனம் கோரக்நாடு அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.